நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் மாலை நான்கு மணி வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்கு மாலை வானிலை ஆய்வறிக்கை வானிலை அமைப்பு வளிமண்டல சுழற்சி தென் மாநிலங்களுக்கே மழை பொழிவை கொடுத்து வருகிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வளிமண்டல சுழற்சியானது ஆந்திர கர்நாடக கேரள எல்லையோரத்தில் உள் மாவட்டங்களிலே ஆங்காங்கே கொடுத்து வருகிறது மகாராஷ்டிரா தொடங்கி தெலுங்கானா ஆந்திர பிரதேசம் கர்நாடகாவில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இடிமழைப்படிவு கனமழைப்படிவாக நீடித்து கொண்டிருக்கிறது இந்த நிலையில் வெப்ப நீராவி காற்றும் தெற்கு தென்கிழக்கு திசை சரி மற்ற தெற்கு தென்மேற்கு திசை காற்று காற்றும் குளிர்விக்கும் காற்றும் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே சந்திப்பை ஏற்படுத்தி மழைப்பிடிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை திருவள்ளூர் மாவட்டத்தின் ஆந்திர எல்லையோர பகுதிகளில் தொடங்கி மழை கடலோரம் அதாவது டெல்டாவிலிருந்து இருந்து நுழையக்கூடிய காற்று சென்னையில் அதாவது வடகடலோரம் திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளிலிருந்து கடற்கரையோரத்தை நெருங்கும் காற்றை எதிர்த்து தொடர்ந்து நீடித்து நின்று பெய்யும் மழை பொழிவை ஆந்திர எல்லையோரம் தொடங்கி திருப்பதியிலையும் அதாவது ஆந்திர பகுதி மற்றும் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் முன்னேறி கொண்டிருக்கிறது அந்த மழைப்பொழிவு மாலையில் முன்னிரவில் திருவள்ளூர் மாவட்டம் கடலோரம் வரைக்கும் சென்னைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது வந்தால் நீடித்து நின்று பொழியும் அதாவது வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி கடலோரத்தில் உடனடியாக இறங்க முடி இறங்காமல் தொடர்ச்சியாக வர தொடர் மேக உற்பத்தியை திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை மாவட்டங்கள் மற்றும் திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குறிப்பாக சென்னை மாநகரம் மாநகரத்திற்கு உள்ள பகுதிகள் நல்ல மழை படிப்பை பெறும் வட சென்னை காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகள் வடக்கு பகுதி திருவள்ளூர் திருத்தணி திருவள்ளூர் எல்லாமே நல்ல மழைப்பொடிவை நீடித்து நின்று பெய்யும் நீடித்து நின்று கொடுக்கும் அதே நிலையில் கடலூர் மாவட்டம் உள்பகுதி விழுப்புரம் மாவட்ட உள்பகுதிக்கும் விழுப்புரம் மாவட்டம் கண்டிப்பாக உளுந்தூர்பேட்டை விழுப்புரம் இந்த பகுதிகளுக்கும் அதே போல் நாமக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும் அதே போல் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் மதுரை மற்றும் தேனி மாவட்ட பகுதிகளுக்கும் இந்த பொழிவு இன்று மாலை இரவில் கொடுக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் வட கடலோரம் மட்டும் வாய்ப்பு கூடுதல் நான்காம் தேதி ஐந்தாம் தேதி நேற்றைய அறிக்கையிலே சொல்லியிருந்தோம் விழுப்புரத்திற்கு வடக்கே வாய்ப்பு கூடுதல் விழுப்புரத்துக்கு தெற்கே ஒரு சில இடங்களில் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் அதன் அடிப்படையில் இன்றைக்கு வேதாரண்யம் பகுதியில் கூட மதியத்தில் ஒரு தூரல் மழைப்படிவை கொடுத்துருக்கோம் நல்ல நனைக்கு மழைப்பிடிவை கூட சில இடங்களில் கொடுத்துருக்கோம் கோடியக்கரை முனைப்பகுதி பன்னால் கடிநெல்வேல் பகுதியில் கூட இன்றைக்கு மதியத்தில் ஒரு மழைப்பிடிவை கொடுத்துருக்கோம் இப்படி ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் பிறப்பு தென் மாவட்டங்கள் தென்கடலோர பகுதிகளிலையும் சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்தில் உறுதியான ஒரு மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுத்துருக்க நிலையில் நாளைக்கும் கொடுக்கும் தேதி ஐந்தாம் தேதி கண்டிப்பாக ஐந்தாம் தேதி டெல்டாவிற்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகளில் கொஞ்சம் கூடுதல் மழைப்படிவு இருக்கும் ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும் அருகருகே ஒதுக்கும் அருகருகே கொடுக்கும் அருகருகே கூடுதலாக கொடுக்கும் அருகருகே குறைவாக கொடுக்கும் ஒதுக்குதல் குறைவாக உள்ள மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்கள் கணவாய் பகுதி தவிர்த்து மலைப்பகுதிகள் கேரள எல்லையோர மலைப்பகுதிகள் கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் ஒட்டுமொத்த பகுதிகளுக்குமே உள் வட உள் மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் மத்திய மாவட்டங்கள்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும் இன்றைய மழைப்பொழிவை விட நாளைய மழைப்பொழிவு பரப்பில் கூடியிருக்கும் அதாவது நான்காம் தேதியை விட ஐந்தாம் தேதி பரப்பில் கொஞ்சம் கூடியிருக்கும் மழைப்பொழிவு ஐ ஆறாம் தேதியும் கொஞ்சம் கூடியே இருக்கும் ஏழு எட்டு கொஞ்சம் குறைந்தா குறைவாக இருந்தாலும் இன்றைய விட மழைப்பொழிவு கூடுதல் தான் ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகளில் ஒன்பதாம் தேதி நிறைய முகூர்த்தங்கள் இருக்கிறது கவலைப்பட வேண்டாம் ஒன்பதாம் தேதி தீவிரம் குறைந்துவிடும் பத்தாம் தேதி விலகிவிடும் இந்த மழைப்பொழிவு ஒன்பதாம் தேதி விட விலகுகிறது லேசாக ஒன்பதாம் தேதி கொடுத்துவிட்டு பத்தாம் தேதி விலகிடும் ஒன்பது பத்து தேதிகளில் நிறைய முகூர்த்தங்களை வைத்திருப்பவர்கள் அச்சப்பட தேவையில்லை இந்த மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கிற இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய எட்டாம் தேதி வரைக்கும் தான் எட்டாம் தேதியும் ஆந்திர கர்நாடக எல்லையோரம் தான் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும் உள் மாவட்டங்களில் வட உள் மாவட்டங்களில் இருக்கும் மத்திய உள் மாவட்டங்களில் இருக்கும் கேரள எல்லையோரத்தில் இருக்கும் தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்ல இருக்கும் எட்டாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் தேதி ஒரு மிக குறைவான பரப்பில் இருந்து ஒரு ப ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு பதினைந்து பதினாறாம் தேதி வரைக்கும் ஒரு இடைவெளி கொடுக்க இருக்கிறது காரணம் என்னவென்றால் அந்த காற்று சுழற்சியானது தென்மேற்கு பருவமழையை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது இது மேலும் முன்னெடுத்துச் செல்லும் அதன் காரணமாக கர்நாடகாவின் வடக்கு பகுதி கோவா மற்றும் மகாராஷ்டிர கரையோரமாக அந்த காற்று சுழற்சி அமைந்து மும்பை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கோவா சூரத் உள்ளிட்ட இடைப்பட்ட பகுதிகளுக்கு சென்று மழை பொழிவை தீவிரப்படுத்தி வட மாநிலங்களுக்கும் காற்று சுழற்சி இணைப்பு சுழற்சியெல்லாம் இணைப்பை பெற்றுக் கொடுத்து வட மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழையை முன்னெடுத்து செல்லும் அதாவது ஆந்திர பிரதேசத்தை தொடங்கிருக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய நாட்களிலே அது அப்படியே ஒடிசா மேற்கு வங்கம் சத்தீஸ்கர் என்று அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெலுங்கானாவின் வடக்கு பகுதியெலாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போகும் இதனால் இந்த சுழற்சி வடக்கு நோக்கி விலகும் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினைந்து பதினாறு பதினேழாம் தேதி வரைக்கும் கூட இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்குது ஆனால் அந்த நாளில் மழை இருக்கும் ஒரு ஒரு இடங்களில் இருக்குமே தவிர பரவலாக இருக்காது ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும் வெப்பமான பகுதியில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மலை மறைக்கக்கூடிய பகுதிகளில் ஈரோடு மாவட்டம் கர்நாடக எல்லையோர பகுதிகள்லையும் மதுரை மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் இடைப்பட்ட நத்தம் மதுரை மேலூரில் இடைப்பட்ட இந்த பகுதியில் ஒரு சில இடங்களில் இருக்கலாம் பெரும்பாலும் கேரள எல்லையோரத்தில் மலைப்பகுதிகளில் சாரல் இருக்கலாம் தவிர ஒன்பதாம் தேதியிலிருந்து ஒரு பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஒரு பெரிய அளவில் மழை இருக்காது தென்மேற்கு பருவமழை முன்னேற்றத்தில் இருக்கும் அந்த நேரத்தில் மகாராஷ்டிரா குஜராத் மற்றும் கோவா போன்ற பகுதிகளில் இருக்கும் அறுவடை விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அச்சப்பட தேவையில்லை நாளை நாளை மறுநாள் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருந்தாலும் முதிராத தானியங்களை எதுவும் பரபரப்பாக ஒன்று அறுவடை செய்ய தேவையில்லை ஆனால் முதிர்ந்திருந்தால் நாளை காலை இன்றைக்கெல்லாம் அப்படியே அறுவடை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கலாம் உங்களுக்கு இல்லை என்றால் அவசரப்பட தேவையில்லை வரக்கூடிய நாட்களிலே கண்டிப்பாக ஒதுக்கி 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 பெய்யும் பொழுது பெரும்பாலான பகுதிகளில் ஒதுக்கி இருந்தாலும் பெய்கிற இடத்துல கொஞ்சம் கனமாக இருந்தாலும் அது எட்டாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் தேதியிலேருந்து ஒரு இடைவெளி கொடுக்கும் பொழுது அந்த நாளில் அறுவடை செஞ்சுக்கலாம் அச்சப்பட தேவையில்லை முகூர்த்தம் வைத்திருப்பவர்கள் ஒன்பதாம் பத்தாம் தேதியிலேயும் அவர்களும் அச்சப்பட தேவையில்லை அவர்களுக்கு அந்த நாளில் மழை இருக்காது ஒன்பது பத்தில் ஒன்பது இருந்தாலும் பத்து இருக்காது ஒன்பது லேசாக தான் பெரிதா பெரிதாக இருக்காது பதினைந்து பதினாறு தேதிக்கு பிறகுதான் அடுத்த மழைப்பொழிவு தொடங்கும் அந்த நிகழ்வானது போய் செயலிழந்த பிறகு பிறகுடைய அடுத்த நிகழ்வு புதிய காற்று சுழற்சி இருக்கும் பதினெட்டாம் தேதி வாக்கில் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஆனால் மேற்கு காற்று வலுவாக இருக்கும் தெற்கு காற்று கொஞ்சம் வலுவாக இருக்கும் காரணம் வடக்கு வட கிழக்கு நோக்கி வடகிழக்கு மாநிலங்கள் நோக்கி காற்று வலுவாக மேற்கு காற்று பாலக்காட்டு கனவை ஆறு ஆரியங்காவு கனவை ஆரோவாய்மொழி கனவையில் மேற்கிலிருந்து வலுவாக மைசூர் வழியாக கிருஷ்ணகிரி தருமபுரி வழியாகவும் மேற்கு காற்று வலுவாக இருக்கும் ஆனால் மழை என்பது அந்த நேரத்தில் குறைவாக இருக்கும் வெப்ப சலனத்துக்கு சாதகம் இல்லை வெப்பத்தால் லேசாகிய காற்று தமிழ்நாட்டில் நிலை பெறாது வேகமாக அந்த மண்பாக ஓடிடும் அதனால தான் அந்த மழை கொடுப்பதில்லை எதிர்த்து தேக்குவதற்கோ தடுப்பதற்கோ வழி இல்லாமல் இருக்கும் அதனால் அந்த ஒன்பதுலேருந்து மழை இருக்காது இருந்தாலும் மழை மறைக்கக்கூடிய காற்று நுழையாத அந்த ஈரோடு மாவட்டத்துக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அந்த சாரி மன்னிக்கவும் நீலகிரி மாவட்டத்துக்கு கிழக்கு இருக்கக்கூடிய நீலகிரி மலை கிழக்கு ஈரோடு வடக்கு மற்றும் மதுரை மாவட்டம் அந்த கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதி நத்தம் மற்றும் மேலூர் இந்த கொட்டாம்பட்டி இந்த பகுதியில் இருக்கலாம் ஒரு சில இடங்களில் அதுவும் ஒரு சில இடங்களில் ரொம்ப குறைவான பரப்பில் கூட இருக்குன்னு உறுதி கிடையாது அது எட்டாம்தேதி வரைக்கும் இன்னும் வந்து ஒரு நான்கு நாட்களுக்கு நீங்கள் மழையை அதாவது மழையை கண்டு அச்சப்படுவர்கள் அறுவடை விவசாயிகள் கொஞ்சம் அதை பொறுத்துக்கொள்ளணும் செங்கல் சூளை பணிகளுக்கும் தான் செங்கல் சூளை பணிகள் ஒன்பதாம் தேதி நீங்கள் தீயிடுங்க அதுக்கு முன்னாடி வேண்டாம் அதிர்ஷ்டம் இருந்தால் உங்களுக்கு இன்றைக்கே தேயிட்டாலும் உங்களுக்கு வராது ஒதுக்கி ஒதுக்கி பெய்கிற மழை உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னா ஒதுக்கி ஒதுக்கி பெய்கிற மழை உங்கள் அந்த செங்கல் சுழில பெய்து விட்டால் நஷ்டம் ஏற்பட்டுவிடும் இதுதான் உங்களுக்கு பெய்யும் என்பதற்கும் உறுதி இல்லை பெய்யாது என்பதற்கும் இல்லை வரக்கூடிய ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பெய்யும் இடத்துல கனமாக பெய்யும் அதுதான் இந்த அறிக்கையே காட்டோட திசை மற்றும் வேகம் மாறுபாடு இருந்து கொண்டிருக்கிறது வளிமண்டல சுழற்சியில் ஒவ்வொரு ம மீட்டருக்கு உயரத்துலையும் காற்றோட திசை மாறுது ஐநூறு மீட்டர் உயரத்தில் ஒரு திசை அறுநூறு மீட்டர்லேயே ஒரு திசை என்று மாறி மாறி இருக்கிறது காற்றோட வேக எல்லாமே இருக்குது அதனால் நமக்கு கீழே ஒரு மாதிரி இருக்கும் அடுத்தடுத்த வளிமண்டலத்திலிருந்து மழை உண்டு போகக்கூடிய வானிலை அமைப்பு இருக்கிற காரணத்தினால எட்டாம் தேதி வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது பொறுத்திருங்கள் வானிலை அறிக்கூட இணைந்திருங்கள் திட்டமிட்ட பணி செய்திடுங்கள் லாபம் அடைந்துடுங்கள் நன்றி